ரெண்டு அம்சமாக இருக்கீங்க. ஆ சீக்கிரம் வந்து மணி அப்பா பார்த்துக்கோங்க, உங்கள் பையனோட லீலையே பாருங்கள்.
பார்த்துக்கோங்க.
ஏன்னா இங்கே வந்தாலே அவன் மன்மத குஞ்சு ஆயிடுறான்.
ஐயா, இதற்கு காரணம் மணி இல்லை, எனது பணியாளர் ஜிபி முத்து.
ஆ
இவருக்கு இதே ஒரு வேலையாக போய்விட்டது. எங்கே போனாலும் ஜோடி சேர்க்கிற வேலையை தான் நன்றாக பார்த்துள்ளார்.
இந்த வேலைக்கு பேர் என்ன தெரியுமாண்ணே?
இல்லையா? இல்லையா கட்டெரும்பு சொல்லுடா.
அங்கிள்
என்னது அங்கிளா?
அங்கிளுங்க நான் உங்களுக்கு
சரி சரி.
ஐயா, இதில் கொஞ்சம் ஐஸ் கம்மியாக உள்ளது.
ஐஸ் கம்மியாக இருக்காம்மா, குடிங்க.
ஆமா
வேணா ரெண்டு ட்ரை ஐஸ் எடுத்துட்டு வரவா?
நீங்கள் கெட்ட கேட்டுக்கு உங்களுக்கு ஜூஸ் கேடு.
ரெண்டு ட்ரை
ஐயா, ட்ரை ஐஸ் என்றால் என்ன?
அந்த அங்க கேளுங்க.
ட்ரை ஐஸ் தானே வரும், அதை எடுத்து நான் உங்கள் வாயில போடுற சூப்பராக இருக்கும். ஐயோ ஐயோ, உங்களுக்கு வந்து வாழ்வு எப்படிங்க இப்படி வருது?
நல்லா இருக்கு.
ஆ
இது நல்லா இருக்கு.
இதுவும் நல்லாதான் இருக்கு.
ஆ ஐயா, இது பேர் என்ன?
எதற்கு பேர்?
இந்த இந்த இதோடைய இந்த ஸ்தாபனத்துடைய பேர் என்ன?
இந்த என்னது? அதோட பேர் என்றால் ஈஸ்பா. ஈஸ்பா அப்படின்ற ஒரு இடம் கோவையில் நன்றாக போய்கொண்டிருக்கிறதா. இதை கேட்ட உடனே நானும் எனது எனது கட்டெரும்பும் இல்ல காட்டு பண்ணியும் வந்திருக்கிறோம்.
மணியும் காட்டு பண்ணியா?
ஐயா, நீங்க இந்த ஈஸ்பா முன்னாடியே வந்ததுண்டோ?
நாங்கள் அடிக்கடி வருவோம்.
அடிக்கடி எதற்காக வராய்?
ஏ
அக்காவிடம் கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு எதற்கு இந்த ஸ்பாக்கு வரணும்?
அப்படி இல்லை, எல்லாத்துக்குமே மன உளைச்சல், மன அழுத்தங்கள், மன வலிகள் அதிகமாக இருக்கிறதுனால இங்கே
ஆ,
சுகர், ப்ரெஷர்,
வந்தாச்சுன்னா ப்ரெஷர் இருக்கிறதுனால இங்கே வந்து நீ ஒரு மட்டும் பண்ணி பார்த்து போயாச்சுன்னா
பண்ணியவா
என்ன பண்ணி என்ன பண்ணி பாக்குறீங்க?
உடம்புல அங்கங்கே சுருக்கு எடுக்கிறது, தலையை விடுறது, வர பண்ணாச்சுன்னா.
யார் அந்த சுளுக்கை எடுத்து எடுத்து விடுறா?
விடுறா, எங்க விடுறா? அப்படி விடுறா.
ஐயோ, இந்த நூறு ரூபாய் கண்ணாடியை அங்க கொஞ்சம் வைங்கள்.
ஐயா நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியும்.
நூறு ரூபா கண்ணாடியா இருநூறு ரூபா கண்ணாடியா
இல்லை நீங்கள் இது வந்து ஒரு வாட்டி நீங்கள் வந்து நீங்கள் இங்கே இப்போ பண்ணி இங்கே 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 வந்து இது சீப்பா வாங்கி
ம் இல்ல, நான் சொல்லட்டுமா?
மசாஜ்.
இப்போ ஒழுங்கா பேசலாமா?
பண்ணி பார்த்தா. ஆ
இல்ல, நிஜமாவே சொல்றோம். நாங்க வந்து கோயம்புத்தூர்ல ஈஸ்பா அப்படின்ற ஒரு சென்டர்ல இருக்கோம். இது நிறைய வாட்டி ஆக்சுவலி எனக்கும் கால் சென்னையில இருக்கும்போது வந்திருக்கு. பட் நான் வந்து அதை விசிட் பண்ணதில்லை. பட் சூப்பரா இருக்குங்க, பிரம்மாண்டமா இருக்கு. உண்மையா சொல்லணும்னா அண்ணன் சொல்லும் போது நான் நம்பல, நீ வந்து பாரு சோபா, ஒரு வாட்டி வந்து பாரு தெரியும் அப்படின்னாரு. ஆனா அந்த ஃபீலே வந்து உண்மையா சொல்றேன், ஏதோ நம்ம தாய்லாந்துல இருக்கிற ஒரு ஃபீல் மாதிரி அந்த ஆம்பியன்ஸ் அவ்வளோ அழகா ரெடி பண்ணிருக்காங்க.
ஐயா, ஒரு காட்டு குரங்கு காட்டு எருமையும் ஒன்று வர்ற மாதிரி இருக்கு, கொஞ்சம் தனிச்சு பேசணும்.
ஆமா ஆமா, அது வேற யாரும் இல்லை, எனது கூட பிறவா சகோதரர் காளி அண்ணா அவர்கள்.
அதிர்வு தெரியுதோ?
அண்ணே
அண்ணா, இது மோசமான உருட்டு.
அண்ணே, இந்த இவர் என்ன வேலை பண்ணி கொண்டிருக்கிறார் எனக்கு தெரியவில்லை. அது பீடத்தை எடுத்து அவர் தலையில் பக்கத்துல உட்கார வச்சு வீடியோ எடுக்கிறாங்க.
அண்ணா நான் இல்ல, சார் என்ன பார்க்காதீங்க.
இதற்கு பின் என் வாழ்க்கை போய்விட்டதுன்னா அண்ணன் தான் வரணும்,
அண்ணா என்ன எங்க வரணும்?
எங்க வரணும்?
கோர்ட்டுக்கு தான் வரணும். அதனால அதனால என்னன்னா நாங்கெல்லாம் அதுக்காக தான் வந்திருக்கோம்.
ஆனா நான் இல்ல, இவருதான்.
எங்க எல்லாரையும் கூப்பிட்டாங்க. பட் சூப்பரா இருக்கு. ஒவ்வொரு ரூமே வேற மாதிரி இருக்கு. இப்பொழுது எங்கள் காளி அண்ணனுக்கும் எங்களது வாமா மின்னல் ஏதோ கொடுக்குறாங்க. அது என்னன்னு கேளுங்க, கேட்காம குடிக்காதீங்க
ஏத்தா பொம்பளை புள்ள, ஏத்தா பொம்பளை புள்ள, அது என்னது?
அண்ணா. அதுல மூணு விஷயம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இது என்னத்தா அது?
மின்னல்,
என்னது?
ஏத்தா வெக்கத்தை போய் அடா.
இல்ல இல்ல ஹலோ, அது உ- உங்களுக்கு பாஸ் தெரியாது. என்னம்மா
கொஞ்சம் குடி போய், ஐயோ போய் ஓரம் போய்.
அடேங்கப்பா, அப்படியே காதுல தேன் வந்து பாஞ்சிரும்.
என்னம்மா?
இங்க வாத்தா உள்ள வா.
ஏ ஐயோ, என்னம்மா?
ஏய் இரியா,
ஜூஸ் மாதிரி
யோ இரியா.
இது
வாட்டர் மெலான்.
ஆ மாட்டம் மோட்டம் பிளாக்.
ஆ அதான் ரெண்டு கப் குடிச்சியா நீ? ஆ?
அண்ணா, அது உடம்புக்கு பலம்.
ஆ.
குடித்து பாருங்கள், நன்றாக உள்ளு.
உள்ளும்.
சாரி ஐ எடிட்டர், அந்த உள்ளும்னா தூக்கிடுங்க. தான் வரும். தூய தமிழ் நாங்க ட்ரை பண்றோம்.
ஆமா, பேசிட்டாங்க.
எப்படி இருக்கு அண்ணா? ஆ, செம்மையாக இருக்கு. அதனால கண்டிப்பா நீங்கெல்லாம் வந்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்ல ஒரு டீ குடுக்குறாங்க, நம்ம காலெல்லாம் கழுவி விடுறாங்க. இந்த காலத்துல நம்ம காலை வாரி விடுறவங்க தான் ஜாஸ்தி. ஆனா இங்க வந்து நம்ம காலை தொட்டு தூக்கி அப்படி கழுவியெல்லாம் விட்டு எங்கேயோ கூட்டு போறாங்க உள்ள. வேற மாதிரி ஒவ்வொரு ரூம் ஒவ்வொரு ஊரை செம்ம இல்லைனா சூப்பரா இருக்கு.
ஒவ்வொரு ரூமும் வேற லெவல்ல இருக்கு. ம் இத்தாலியன் ரூமு, கோல்டு ரூமு, இந்த புத்தா ரூம் அதெல்லாம் வேற லெவல்.
ஆமா, அடுத்த வாட்டி வரவங்க காளி அண்ணா பேரும் ஜிபி முத்து அண்ணா பேர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
எத்தனை
இது அவங்க சொல்லவே இல்லையே.
சொல்லல இப்படின்னு ஜிபி அண்ணா சொல்ல சொன்னாரு. உங்களால கட்ட முடியலன்னா ஜிபி அண்ணாவை டேக் பண்ணி போட்டீங்கன்னா ஜிபி அண்ணா பே பண்ணிடுவாரு. என்ன அண்ணா?
ஏ ராசாத்தி, வாய சும்மா இருக்கு ராசாத்தி.
என்ன
இல்லைன்னா உடம்புக்கு போய் தூக்கி போட்டு மிதிப்போம். அது உடம்புல அரை டவுசரோட தெரிவாப்புல.
சூப்பர். அதாவது நாங்க கண்டென்ட்டை முடித்து விட்டோம். இந்த பண்ணி எதற்காக இன்னும் சும்மாதான் உன்னை ஒரு மாப்பிள்ளையாக உட்கார வச்சாங்க.
என்ன? ஆ, அதுக்கு இப்படியா?
அந்த கிளாஸ வச்சுட்டு எழுந்து போ, அந்த கிரீடத்தை கழட்டி விடா.
ஆ? ஐய்,
உனக்கு மரியாதை இல்ல. மாப்பிள்ளை ஃபீல்லையா உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
மாலை மாலை வந்துட்டு இருக்குது.
ஆ?
மாலை வந்துட்டு இருக்குது.
மழை வந்துருக்கா?
ஐயா மாலை மாலை.
இல்ல இல்ல, இன்னும் டெத்து விடல. இவ்வளவுக்கு அப்புறம் கண்டிப்பா சொல்றோம். டெத்து விழும் கண்டிப்பா. போறப்ப டெத்து விழும்.
மழை வருதா?
மாலை வந்துட்டு இருக்குது.
ஆஹா,
என்னப்பா உனக்கு மாட்டு மூத்திரமா? குடிப்பா குடி, நல்லா உருப்பு உருப்புன்னு குடி.
ஒரு உரு உரிமை. ஆ, ஐயோ அப்பா.
இன்னொரு தடவை வரீங்கண்ணே, மூக்கில் போயிட போகுது.
மாப்பிள்ளை.
மாப்பிள்ளை இருக்காங்களா? வாங்கய்யா.
ஏய் உட்காருங்க ஐயா, பார்த்து
நீ தொடமாப்பிள்ளையா?
ஐயா, இந்த பொருத்தம் தான் நன்றாக உள்ளது.
உட்காருங்க ஐயா.
ஆ
இந்த பொருத்தம் தான் நன்றாக.
அடியே என் தங்கச்சி கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீர் வந்துச்சு, ரெண்டு பேரும் குழந்துருவேன் குழந்து.
வந்துச்சுன்னா கண்ணீர் வராது, நெய் வரும்.
வரும்.
நீ வருமா?
சூப்பர்.